வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக் களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எண்பத்தி ஒன்று. கடனும் இருப்பும் அளவிற்கு மேலானால் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாங்கும் கடனும் தேங்கும் பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும். எவ்வளவு எளிமையான ஆனால் உயர்ந்த கருத்துக்கள் அடங்கிய கவிதை பாருங்க. வாங்கும் கடன். கடன் வந்து எப்பொழுதுமே நம்மை நிம்மதியாக இருக்க விடாது. அதனால தான் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கூட ராவணனுடைய துன்பத்தை சொல்வதற்கு என்ன உதாரணம் போடுகிறார்? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்கிறார். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கியதான். கடன் இருந்ததுன்னா தூக்கம் வராது. அருட்தந்தை நேற்று கவிதையில் கூட நம்ம என்ன பார்த்தோம்? அந்த கடன் என்பது ஒரு புண்ணில் உள்ள சீழை போலங்கிறார். கடன் என்பது புண். அந்த கடனுக்கு ஒரு வட்டி வருது பாருங்க, அது அந்த புண்ணில் சீழ் பிடிப்பது போல. அது மட்டும் இல்லை, அது புரையோடி போகிறதாம். என்ன காரணம்? வட்டி, வட்டிக்கு வட்டி, கூட்டு வட்டின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ என்னமோ மீட்டர் வட்டியெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இன்னும் தலை சுத்தும் நமக்கு. ஆக கடன் எப்பொழுதுமே ஒரு மனிதனை நிம்மதியாக இருக்க விடாது. அந்த கடனுக்கு வந்து வட்டி என்று அதிகரித்துக்கிட்டே போகும். அதனால் அருட்தந்தை சொல்லுவாங்க, ஏதாவது சொத்து இருந்தால் கூட விற்று கடனை கட்டிருங்க, கடன் மட்டும் வேண்டவே வேண்டாம்னுட்டு. அதுக்கு சமமானது தான் தேங்குகின்ற பணம். நம்ம நினைப்போம் பணம் அதிகரித்தா சந்தோஷம் தானே, இன்னும் பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோம், அதனால தான். ஆனால் உண்மை என்ன? பணம் அதிகரிக்க அதிகரிக்க தேவையில்லாத பழக்கங்கள் வந்து சேர்கிறது. இந்த குழந்தைகள் சோம்பேறிகள் ஆவாங்க. மற்ற மனிதரது மதிப்பு தெரியாது, அலட்சியப்படுத்துவாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க. ஆக பணம் தேங்கினால் சர்வ நிச்சயமாக அதுவும் வாழ்வை கெடுக்கும். கடனை போலத்தான் அது. எப்படி கடன் சுமை வந்து மனிதரை நிம்மதியாக இருக்க விடாதோ, அதே போல அளவுக்கு அதிகமான பணம் வளர வளர மனிதர் வாழ்வை கெடுக்கும். இந்த உண்மை புரிந்தால் நாம் அளவோடு பணம் சம்பாரித்து மிச்சம் இருக்க நேரத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி இதை பார்த்துக்கலாம். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பணமும் அப்படித்தான். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.